World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
திருச்செங்கோடு ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் சங்கத்தின் 229வது மாத சிறப்பு கூட்டத்திற்கு என்னை அழைத்து பேச வைத்ததற்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இதை டாக்டர் கணேசையா அவர்களின் கேட்டுக்கொண்டதற்கிணங்க நான் இங்கு வந்திருக்கிறேன். எனக்கு புஷ்கர நவாம்சத்தை பற்றி பேச சொல்லியிருக்கிறார்கள். புஷ்கர நவாம்சம் என்பது எல்லோரும் அதில் கிரகம் ஒன்று இருந்தால் அது நல்லதுதான் செய்யும் என்று நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் புஷ்கர நவாம்சம் எல்லா கிரகங்களுக்கும் கொடுக்கப்படவில்லை. 3 கிரகங்கள் அதில் இல்லை. அது புதன், கேது, செவ்வாய் 3 கிரகங்களுக்கும் கொடுக்கப்படவில்லை. அது ஏன் கொடுக்கப்படவில்லை? செவ்வாய்க்கு மட்டும் அது ரொம்ப வீரியம் ஜாஸ்தி என்பதால் கொடுக்கப்படவில்லை என்று வைத்துக் கொள்ளலாம். ஆனால் புதனும் கேதுவும் கண்டாந்தர நட்சத்திரங்களில் வந்து விடுகிறது. அதனால் அந்த 2 கிரகங்களுக்கும் புஷ்கர நவாம்சம் கொடுக்கப்படவில்லை. மற்ற எல்லா கிரகங்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் பார்த்தால் இந்த எல்லா கிரகங்களும் சேர்ந்து மொத்தமே 24 பாதங்களுக்கு மட்டும்தான் புஷ்கர நவாம்சம் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த 24 பாதங்களில் ஒரு கிரகம் நிற்கும் பொழுது அந்த கிரகம் அந்த லக்னத்திற்கு நல்லது செய்யுமா என்று பார்க்க வேண்டும். ஒரு கிரகம் புஷ்கர நவாம்சத்தில் நிற்கிறது என்றால் அந்த கிரகம் அந்த ஜாதகருக்கு நல்லது செய்யும் என்றால் மட்டும்தான் நல்லது செய்யும். ஏனென்றால் புஷ்கர நவாம்ச கிரகம் நிற்கும் கிரகம் வலிமை பெறும். அந்த வலிமை பெறும் போது அது நல்ல நிலையில் இருந்தால்தான் நல்லது செய்யும். அதுவே 6, 8, 12களில் நின்று அந்த கிரகங்கள் புஷ்கர நவாம்சம் நின்றாலும் நல்லது செய்யாது. கெடுதலும் அவ்வளவு செய்யாது, இருந்தாலும் நல்லது நடக்க வாய்ப்பே இல்லை. அதுபோல் இருக்க வேண்டும். அதே போல் செவ்வாய் இருக்கிறது. செவ்வாய் சென்று ஒரு புஷ்கர நவாம்சத்தில் நிற்கிறது என்றால், சனியின் புஷ்கர நவாம்சத்தில் செவ்வாய் நிற்கிறது என்றால் அது எப்படி நன்மை செய்யும்? பகை கிரகங்கள் நின்றாலும் நன்மை செய்யாது. இதற்கு ஒன்னே ஒன்று சொல்லலாம். அதாவது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த புஷ்கர நவாம்சத்தில் லக்னாதிபதி புஷ்கர நவாம்சத்தில் நின்றால் நல்லது செய்யும்.
ஏதோ அந்த ஜாதகர் கண்டிப்பாக ஒரு நல்ல நிலைக்கு வந்து விடுவார் என்பதை உறுதியாக சொல்லலாம். அதே போல் ரெண்டாம் பாகவாதிபதி புஷ்கர நவாம்சத்தில் நின்றாலும் அவருக்கு எவ்வகையிலாவது பணம் வந்துவிடும், உழைக்காத பணம் கூட வந்துவிடும் அவருக்கு, அதில் ஒன்றும் மாற்றம் இருக்காது. அதான் அதே சமயத்தில் இதேபோல் மூன்றாம் அதிபதி நின்றால் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நாலாம் அதிபதி புஷ்கர நவாம்சத்தில் நின்றாலும் நல்ல வண்டி வாகனங்கள் அனைத்தும் அமையும். அஞ்சாம் அதிபதி புஷ்கரத்தில் நின்றால் அவருக்கு வாழ்க்கையில் தேவையான அன்பான மனைவி அனைத்துமே அமையும். ஆறாம் அதிபதி புஷ்கரத்தில் நின்றால் இவருக்கு என்ன கிடைக்கும்? அதிகமாக கடன் தான் கிடைக்கும். கடனால் இவர் அவஸ்தைப்படும் நிலைதான் ஏற்படும் ஆறாம் அதிபதி புஷ்கரத்தில் நின்றாலும். ஏன்னா ஆறாம் அதிபதி வலுப்பெற்று விடுகிறார். வலுப்பெற்ற கிரகம் அதனுடைய வேலையைத்தான் செய்யும். அதேபோல் ஏழாம் அதிபதி புஷ்கரத்தில் நின்றால் நல்ல கணவன் மனைவி சந்தோஷமான வாழ்க்கை அமையும். அது எட்டாம் அதிபதி நின்றால் எப்போதும் வாழ்க்கையில் கஷ்டம்தான் இருக்கும். அவரால் வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. அந்த அளவுக்கு அந்த கிரகம் வலுப்பெற்றுவிடும். புஷ்கராம்சத்தில் இருக்கின்ற கிரகம் வலுப்பெறும். இதுதான் உண்மை. அது எல்லாரும் நன்மை செய்யும் என்று கருதக்கூடாது. பத்தாம் அதிபதி புஷ்கரத்தில் நின்றால் தொழில் கண்டிப்பாக உயர்நிலைக்கு வருவார். 11ஆம் அதிபதி நின்றால் இவர் மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஆகிவிடுவார். அந்த அளவிற்கு அந்த 11ஆம் இடத்தில் அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வேலை செய்வார் அவர். 12ஆம் அதிபதி புஷ்கரத்தில் என்றால் கண்டிப்பாக இவருக்கு வெளிநாட்டு யோகம் அமையும். உள்நாட்டில் இவரால் ஒன்றும் செய்ய முடியாது. வெளிநாட்டு யோகம் சூப்பராக இருக்கும் அவருக்கு. அதாவது இந்த 24 நட்சத்திரங்களில் நாம் பார்த்தோமே என்றால் எல்லா பாதங்களுக்கும் கொடுக்காமல் சூரியனின் 2 பாதங்கள் 1, 4, சந்திரனின் 2ஆம் பாதம் மட்டும், குருவின் 2, 4 பாதங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. சுக்கிரனின் 3ஆம் பாதமும் சனியின் 2ஆம் பாதமும் கொடுக்கப்பட்டுள்ளது. ராகுவின் 4ஆம் பாதம் புஷ்கரத்தில் வரும். இதில் லக்னாதிபதி இருவரும் புஷ்கர நவமாசத்தில் நின்று விட்டால் அந்த ஜாதகரின் நிலை எம்எல்ஏ, எம்பி இது போன்ற நிலைகள் ஏற்படும் இருவரும் நிற்கும் பொழுது. அதே இந்த லக்னாதிபதி சென்று எந்த இடத்தில் அமர்ந்தாலும் சரி, அவர் 6இல் அமர்ந்தாலும் சரி, 8இல் அமர்ந்தாலும் சரி, லக்னமும் லக்னாதிபதியும் புஷ்கர நவமாசத்தில் என்றால் அவருடைய நிலையே ரொம்ப பெரிய நிலையை சென்றடைவார்கள். அதே போல் பார்த்தீர்கள் என்றால் சனி பகவான் போய் புஷ்கர நவமாசத்தில் நின்று விட்டால் அவர் லக்ன சுபராக இருந்தால் கெடுதல் செய்ய மாட்டார். அவரே லக்ன பாவியாக இருந்தால் அவரால் பல பிரச்சனைகள் ஏற்படும். நாம் பார்க்கும் பொழுதே சுபகிரகங்கள் புஷ்கர நவமாசத்தில் நிற்க வேண்டும், அல்லது லக்னத்திற்கு சுபர்கள் புஷ்கர நவாம்சத்தில் நிற்க வேண்டும். லக்ன பாவிகள் நின்றாலும் சரி, பாவ கிரகங்கள் நின்றாலும் சரி, அந்த கிரகங்கள் நல்லது செய்யும் என்று நாம் யாருக்கும் சொல்லவும் கூடாது. சனி பகவான் நிற்கிறார், அவர் புஷ்கரத்தில் நிற்கிறார், நல்லது செய்வார் என்றால் நாம் சொல்லுவது எல்லாமே தவறாகிவிடும். ஒவ்வொருவர் சொல்கிறார்கள், புஷ்கர நவாம்சத்தில் இவ்வளோ கிரகம் இருக்கு, எனக்கு ஒன்றுமே நடக்கலை அப்படின்னா அதான் காரணம். அந்த கிரகம் எங்கே நிற்கிது அதை பார்க்கணும். அந்த கிரகம் எந்த பாகவதத்தில் நிற்கிது, அந்த பாகவ அதிபதி யார், அந்த பாகவத்துக்கு அந்த லக்னத்துக்கு அவர் நல்லவரா கெட்டவரா, இதையெல்லாம் பார்த்துட்டு தான் இந்த புஷ்கர நவாம்சம் நமக்கு நல்லது செய்யுமா, அந்த ஜாதகத்துக்கு கெட்டது செய்யுமாங்கிறத முடிவாக சொல்லணும். எல்லாத்துக்கும் புஷ்கர நவாம்சம் இருக்குது, எல்லாமே நல்லது தான் செய்யும்னு சொன்னோம்னா சொன்னது தப்பாக போயிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சார் இங்கே போயிட்டு இருக்காரா, இந்த புஷ்கர நவாம்சத்தை பார்த்துட்டு நம்ம வந்து அப்படியே புஷ்கர நவாம்சம் மேக்சிமம் இவ்வளோ தான் பண்ணும், இதுக்கு மேலே அதுக்கு சொல்கிறதுல வந்து ஒன்றும் இல்லை. ஆனால் அதே சமயத்தில் இந்த கண்டாந்தர நட்சத்திரங்கள் கொடுத்ததுனால அது புஷ்கர நவாம்சத்துக்கு வரல அப்படிங்கிறப்போ இந்த கண்டாந்தர நட்சத்திரங்களுக்கும் மேசராசிக்கும் மீனராசிக்கும் மிகப்பெரிய தொடர்பு உள்ளது. கண்டாந்தர நட்சத்திரங்களுடைய பாதங்கள் எல்லாம் நவாம்சத்தில் பார்த்தால் மேசத்திலும் மீனத்திலும் தான் வரும். ஐயா டைம்
ஆச்சுங்க, 5 நிமிஷத்துல முடிங்க. இந்த அடுத்த இன்னும் 3 பேர் இருக்காங்க.
சரி, மீனத்திலும் மேசத்திலும் தான் வரும். இதை சரியாக புரிந்து கொண்டு இந்த கண்டாந்தர பாதங்கள் நல்லது செய்யுமா நல்லது செய்யாதா என்பதை இந்த நவாம்சத்தை வைத்து பதில் சொல்ல வேண்டும். ஒரு கிரகம் கண்டாந்தர நட்சத்திரத்தில் நின்றுவிட்டால் அது நல்லது செய்யாது என்று முடிவுக்கும் வந்துவிடக்கூடாது. இது கண்டாந்தர நட்சத்திரம், இதில் எப்படி நம்ம புஷ்கர நவாம்சத்துக்கு சொல்கிறோமோ அதே மாதிரி தான் இதுக்கும். கண்டாந்தர நட்சத்திரம்னு ஏன் சொல்கிறோம்? ஒரு ஒரு மண்டலங்களும் மோதும் இடங்கள். மேச மண்டலமும் சிம்ம மண்டலமும் மோதும் இடம் அந்த கடைசி 2 பாதங்கள் கண்டாந்தர நட்சத்திரம். அதனால் அந்த கண்டாந்தர நட்சத்திரம் சொல்கிறோம். அந்த இடத்துல அது நசுங்கி போகுது, நல்லது செய்யாதுங்கிறதுனால சொல்கிறோம். ஆனால் அதே சமயத்தில் இதை பூராத்தையும் கொண்டு போய் நவாம்சத்தில் மீனத்திலையும் மேசத்திலையும் வச்சுட்டோம். அந்த மீன மேச ராசிகளை வச்சு ஒரு ஒரு கட்ட ஒரு ஒரு ஜாதகத்துக்கும் அந்த மேசமும் மீனமும் என்ன பண்ணுது, அது என்ன பாகமாக வருதுங்கிறத வச்சு தான் அந்த கண்டாந்தர நட்சத்திரங்களே முடிவு பண்ணணும் நம்ம. அப்படி ஒரு சூழ்நிலையை வச்சு ஜாதகம் பார்த்தால் மட்டும்தான் கரெக்டாக சொல்ல முடியும். இந்த நவாம்சம் புஷ்கர நவாம்சம் என்பது எல்லோருக்கும் நல்லது செய்யும் என்று தயவு செய்து யாரும் கூறிவிடாதீர்கள்.
ஒவ்வொரு லக்கணத்திற்கும் மாறுபடும். லக்கண பாவிகளாக இருந்தால் கண்டிப்பாக புஷ்கர நவாம்சத்தில் நின்றாலும் அது திரும்பவும் கெடுதல் தான் செய்யும். பாவகிரகங்கள் நின்றாலும் கெடுதல் தான் செய்யும். ஏனென்றால் புஷ்கர நவாம்சத்தில் நிற்கும் கிரகம் வலுப்படும். வலுப்படும் போது நல்லது செய்யும் கிரகம் மிக நல்லது செய்யும், கெடுதல் செய்யும் கிரகம் கெடுதலையும் ஜாஸ்தியாகத்தான் செய்யும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என் பெயர் தனக்கோட்டி. ஃபோன் நம்பர் 93 64 11 12 94 மற்றும் 94 44 91 11 96. நன்றி, வணக்கம். பேச வாய்ப்பளித்தமைக்கு.
மிக்க நன்றிங்க ஐயா. சபை அவருக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறது. வாழ்க வளமுடன்.